அம்மா, ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஏசப்பா சொல்கிறதெல்லாம் கேட்டால் ரொம்பவே பயமாக இருக்கு.
பேசாம ஃப்ரெண்ட்ஸே வேண்டாம்னு தோணுதுமா.
அச்சச்சோ, ஏசப்பா அதை மட்டும் சொல்லலை, இன்னும் சொல்லியிருக்காங்க. இதையும் கேட்டுட்டு சொல்லுங்க. சீராக் ஞானம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் பாதுகாப்பான புகலிடம் போன்றவர்கள். இத்தகைய நண்பர்களை கண்டடைபவர்கள் புதையலை கண்டடைவரை போன்றவர்கள். நம்பிக்கைக்குரிய நண்பர்களுக்கு ஈடான செல்வம் எதுவும் இல்லை. அவர்களது தகைமைக்கு அளவுகோலே இல்லை. நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நலமளிக்கும் மருந்து போன்றவர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை இத்தகைய நண்பர்களை கண்டடைவர். உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பன் மட்டும் கிடைச்சா போதும், ஆயிரம் உறவுகள் இருக்கிறதுக்கு சமம். ஆனால் இந்த நம்பிக்கைக்குரிய நண்பனை கண்டுபிடிக்க நீங்கள் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
ஏசப்பா கிட்ட கேட்கணும். எனக்கு இது வேணும், அது வேணும், இந்த கலரில் சைக்கிள் வேணும், அப்படி இருக்கணும், மிஸ்ஸு திட்டக்கூடாது, ஹோம்ஒர்க் கேட்கக்கூடாது, என்னெல்லாமோ கேட்குறோம்ல ஏசப்பா கிட்ட. ஏசப்பா கிட்ட எனக்காக ஒரு நல்ல நண்பனை எனக்கு தாங்க ஏசப்பான்னு கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? ஸோ அதையும் ஏசப்பா கிட்டேயே கேளுங்க. ஏசப்பா உங்களுக்கு ஏசப்பாக்கு சித்தமான ஒரு நல்ல நண்பனை, ஒரு நல்ல துணையை உங்ககிட்ட அனுப்பி வைப்பாங்க.
ஓகேம்மா.
ஓகேம்மா.